அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய பேணுதல் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய பேணுதலின் மூலமாக அமலுன் சாலிஹுன் என்று சொல்லக்கூடிய சாலிஹான நல்ல அமல்களின் மூலமாக அல்லாஹனுடைய உதவி, அல்லாஹனுடைய வெற்றி எவ்வாறு கிடைக்கப் பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅதல்லாஹு, அல்லாஹ் வாக்களித்துள்ளான், அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி, உங்களில் எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நற்செயல்கள் புரிகின்றார்களோ அவர்களை லயஸ்தஹ்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமஸ்தஹ்லஃபல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னிருந்தோரை பூமிக்கு ஆட்சியாக்கியது போல பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளராக ஆக்கி வைப்பதாகவும், வலையுமக்கினன்ன லஹும் தீனஹுமுல் தீனஹுமுல்லதிர்த்தலா லஹும், இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்தி கொண்ட மார்க்கத்தில் அவர்களை நிச்சயமாக நிலைப்படுத்துவதாகவும், வலையுபத்திலன்னஹும் மிம்பாதி ஹௌஃபிஹிம் அம்னா, அவர்களுடைய அச்சத்தை திட்டமாக அமைதி கொண்டு மாற்றி விடுவதாகவும் அல்லாஹு தாலா வாக்களித்துள்ளான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன? ஒரு சிறந்த ஒரு ஆட்சி, மார்க்கத்தில் நம்ம வந்து பேணுதலாக இருந்தால் அது மாதிரி கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற யர்மூக் யுத்தம். அந்த யர்மூக் யுத்தத்தில் ரோமர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, தோற்று அந்தாக்கியா அந்தாக்கியா போகும்போது அவர்களின் அரசரான ஹெருக்கல் கேட்டான், உங்களை போன்று அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களை விட நீங்க அதிகமானவர்கள் இல்லையா? அவ்வாறு அதிகமானவங்க இருந்தும் நீங்கள் தோற்று வருகிறீர்கள், உங்கள் தோல்விக்கு காரணம் என்ன என்று அந்த அரசன் ஹெர்கல் கேட்டபொழுது அந்த கூட்டத்தில் இருந்த அவர்களில் ஒரு வயோதிகர் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டினாராம். அந்த முஸ்லிம்கள் இரவுல என்ன செய்யறாங்க, நின்று வணங்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, பகல்ல நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, நன்மையை ஏவக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, தீமையை தடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஒப்பந்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. ஆனா நாம என்ன செய்யறோம், மது அருந்துகின்றோம், விபச்சாரம் புரிகின்றோம், ஒப்பந்தத்தை மீறுகின்றோம், அதுதான் தோல்விக்கு காரணம் என்பதாக அந்த வயது முதிர்ந்த அந்த பெரியவர் என்ன செஞ்சாங்க, காரணத்தை கூறினார்களாம். இதை கேட்ட அந்த அரசன் இவ்வாறு சொன்னானா, நீங்கள் சொல்வது உண்மை, அவர்களுக்கு வெற்றி கிடைத்ததற்கு காரணம் அவர்களின் பேணுதலான வாழ்க்கையினால்தான் என்பதாக ஹெருக்கலாகிய அந்த மன்னன் குறிப்பிட்ட அந்த விஷயம் பிதாயா ஒன் நிஹாயா என்று சொல்லக்கூடிய அந்த நூலாகிய ஏழாம் பாகத்துல இருபதாம் பக்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, உலகில் வாழக்கூடிய நாம் எந்த அளவிற்கு நம்முடைய வழிபடுதல், இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல நாம எந்த அளவுக்கு பலகீனம் அடைந்தவர்களாக இருக்கிறோம். சில சோதனைகள் வருது, கஷ்டம் வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன, நம்மள்ட்ட சரியான பேணுதல் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம காரணம். ஏன்னா பொதுவாக உலகியல் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு இன்கொயரி வைக்கிறாங்கன்னா, அதாவது நம்மளை வந்து ஒரு பரிசோதிக்கிறாங்கன்னா, அந்த பரிசோதனையில நாம வந்து சரியான முறையில இருந்தா நம்மளை என்ன செய்வாங்க, தேர்வு செய்து அந்த வேலைக்கு நம்மளை என்ன செய்வாங்க, தகுதியாக்குவாங்க. அந்த வேலையில நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் உருவாகும். அப்படி அல்லாம நாம அவங்க பண்ணக்கூடிய அந்த விசாரணையில சரியில்லாம இருந்தா நாம தகுதியற்றவர்களாக, தோல்வி அடைந்தவர்களாக, அந்த வேலைக்கு தகுதி இல்லாத ஒரு மனிதராக ஆகக்கூடிய நிலைகளை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். இதே போலதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டது போல, அமலுன் சாலிஹுன், ஒரு மனிதனிடத்துல சாலிஹான அமல் இருக்கணும். அதே போல தொழுகையில சரியான முறையில இருக்கணும். அல்லாஹ் கடமையாக்கிய நோன்புகளை சரியான முறையில நிறைவேற்றணும். ஒப்பந்தம் செய்யப்பட்டால் அந்த ஒப்பந்தத்துல சரியாக முறையில இருக்க வேண்டும். இப்படி தன்னுடைய காரியங்கள் அந்த மனிதர் சரியாக இருந்தா அந்த மனிதர் அச்சப்பட வேண்டிய தேவையே இல்லை என்பதை வல்ல இறைவனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இந்த வரலாற்று குறிப்பு குறிப்பும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றது. நாம நம்முடைய முன்னோர்களின் அச்சமில்லாத வாழ்க்கைக்கு முதல் காரணம் அந்த பேணுதல் தான். எந்த பயமும் பயப்பட மாட்டாங்க, யாரை பார்த்தும் எதுவும் பயப்பட மாட்டாங்க. குறைவான மக்கள் இருந்து அந்த எதிரிகளை தாக்குகின்ற பொழுது அந்த எதிரிகள் அதிகமானோர் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலும் அஞ்சாத ஒரு நெஞ்சம் உள்ளவர்களாக ஈமானியத்தான பரிசுத்தமான தன்மையோடு அவர்கள் போர் புரிந்ததின் காரணத்தினால், அந்த பேணுதலின் காரணத்தினால் அல்லாஹு தாலா மகத்தான வெற்றியை வழங்கினா அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பேணுதல் மிக்க ஈமானியத்தான தன்மையோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. அந்த சீர்கெட்ட மனிதர்களுடைய நிலைகள் போன்று அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி விடாமல், ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய காரணம் மது அருந்தக்கூடிய ஒரு நிலை நமக்கு தோல்வியை தரக்கூடியதாக இருக்கின்றது, விபச்சாரம் புரியக்கூடிய ஒரு செயல் நம்மை தோல்வியில் ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது, ஒப்பந்தத்தை மீறக்கூடிய ஒரு செயல் நமக்கு தோல்விக்கு காரணமாக இருக்கின்றது என்பதாக அவர்களுடைய நாவை கொண்டே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் அல்லாஹு தாலா நமக்கு மகத்தான வெற்றியை கொடுக்கிறான்னா அந்த வகையில் நாம எந்த அளவுக்கு பேணுதலா இருக்கணும். பாவத்தின் பக்கம் மூழ்கி விடாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொண்டால் மகத்தான வெற்றி நிச்சயம் உண்டு என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.